இந்தியாவை துண்டு துண்டு ஆக்குவோம், காஷ்மீரில் குதித்து Hamas. சவுதி அரேபியாவில் புதிய பாலஸ்தீனம் முகமது பின் சல்மானுக்கு வெளிப்படையான சவால் விடுத்த Israel. காசாவில் குவிந்து கிடக்கும் காசாவின் எண்ணெய் மற்றும் எரிவாயு ட்ரம்ப் ரகசிய திட்டம். ட்ரம்பின் காசா திட்டத்தை விமர்சித்ததற்காக Israel இன் உளவுத்துறை தலைவருக்கு ஆப்பு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்திய Israel. சிரியாவில் மீண்டும் தாக்குதல், வெளியேற்றப்பட்ட அசாத் படைகள். ஜெய்சி முகமது மற்றும் லக்ஷர் இ தொய்பா ஆகிய பயங்கரவாத குழுக்கள் Hamas உடன் கூட்டணி அமைத்துள்ளதாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைக்கு pakistan வெளியுறவு அலுவலகமும் சந்தேகம் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி ஐந்து அன்று pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் Hamas அமைப்பின் iran பிரதிநிதி கலித் கடுமி கலந்து கொண்டதை மேற்கோள் காட்டி சில இந்திய ஊடகங்கள் இந்த கூற்றுக்களை வெளியிட்டன. அதன்படி காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவிற்கு எதிராக pakistan பயங்கரவாதிகளுடன் காசாவில் செயல்பட்டு வரும் Hamas அமைப்பு கைகோர்த்துள்ளது. pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத அமைப்பினர் நடத்திய மாநாட்டில் காஷ்மீரை கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டாக்குவோம் என்று சூளுரைத்த திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியாவிற்கும் pakistan உக்கும் பிரச்சினை உள்ளது. இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணமே pakistan தான் என்று india கூறி வருகின்றது. காஷ்மீரை pakistan உரிமை கொண்டாடி வருகின்றது. அது மட்டுமின்றி காஷ்மீரை கைப்பற்றுவதாக கூறி பயங்கரவாத செயல்களை pakistan தொடர்ந்து கட்டவிழ்த்து வருகின்றது. இப்படியான சூழலில் தான் தற்போது pakistan இல் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி pakistan இல் காஷ்மீர் ஒற்றுமை தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்று முன்தினம் pakistan ஒற்றுமை தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நாளையொட்டி pakistan இல் உள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைந்திருக்கும் டிராவல கோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் ஒரு மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். ஜெய்சி முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரின் தம்பி தால்கா சயிப், ஜெய்ஸ் அமைப்பின் தலைவர் அகார்கான் காஷ்மீரி லக்ஷகர் இ தொய்பா அமைப்பின் தலைவர் மசூத் இலியாஷ் உட்பட பயங்கரவாத அமைப்பினர் பங்கேற்றனர். அத்தோடு Hamas அமைப்பின் தலைவரும் இதில் பங்கேற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசாவில் இந்த Hamas அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி Israel உக்குள் நுழைந்து Hamas அமைப்பினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை கொன்று பெண்கள், ஆண்கள் என்று பலரையும் சிறைப்பிடித்து சென்றனர். இதனையடுத்து காசாவில் தொடங்கப்பட்டு போர் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் காஷ்மீருக்கு சொந்தம் கொண்டாடும் இந்த மாநாட்டில் Hamas தலைவர் பங்கேற்றுள்ளார். அவரோடு Hamas அமைப்பின் iran பிரதிநிதி காலித் அல் கடூமியும் பங்கேற்றார். இந்தியாவிற்கு எதிரான இந்த மாநாட்டிற்கு காஷ்மீர் ஒற்றுமை மற்றும் Hamas ஆபரேஷன் அல் அக்ஷா ரத்தம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் பயன்படுத்தப்பட்டுள்ள அல் அக்ஷா ரத்தம் என்ற வார்த்தை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி Israel உக்குள் நுழைந்து Hamas அமைப்பினர் நடத்திய தாக்குதல் தொடர்பான ஆபரேஷனின் பெயர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் காஷ்மீர் விவகாரத்தில் Hamas அமைப்பினர் இந்தியாவிற்கு எதிராகவும் pakistan உக்கு ஆதரவாகவும் களமிறங்கியுள்ளது தெரியவந்துள்ளது. இந்த மாநாட்டில் இந்தியாவிற்கு எதிராகவும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு எதிராகவும் அவர்கள் பேசியுள்ளனர். குறிப்பாக காஷ்மீர் என்பது pakistan உக்கு சொந்தமானது, இதனை இந்தியாவிடமிருந்து கைப்பற்றுவோம், காஷ்மீரை கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டு ஆக்குவோம் என்று கூறியுள்ளனர்.
இத்தகைய பேச்சுக்கள் என்பது இந்தியாவிற்கான எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த மாநாட்டில் பங்கேற்ற லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாத அமைப்பினர் இந்தியாவில் பல்வேறு தாக்குதலை நடத்திய குற்ற பின்னணியை கொண்டவர். இரண்டாயிரத்தி ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல், இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல், இரண்டாயிரத்தி பதினாறு பதான்கோட் தாக்குதல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதல் உள்ளிட்டவற்றில் இந்த பயங்கரவாத அமைப்பினருக்கு தொடர்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் pakistan வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஷப்கத் அலிகான் இந்த செய்திகள் குறித்து நிச்சயமற்ற தன்மையை வெளிப்படுத்தினார். இது குறித்த உண்மைகளை சரிபார்க்க வேண்டும், அது குறித்து எனக்கு தெரியாது, சம்பந்தப்பட்ட துறைகளுடன் சரிபார்த்து இது குறித்து தெரிவிக்கப்படும் என்று கூறினார். ஊடக அறிக்கைகள் இருந்தபோதிலும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் Hamas க்கும் இடையிலான தொடர்பு பற்றிய கூற்றை உறுதிப்படுத்துகின்ற ஆதாரங்களை pakistan இன்னும் வழங்கவில்லை. இதனால் இந்த விவகாரம் இப்போதைக்கு தீர்க்கப்படாமல் பெரும் குழப்பத்தில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த செய்திகள் தொடர்பாக இந்திய தரப்பிலிருந்தும் எந்தவித கருத்துக்களும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் காசா மீதான Israel இன் தாக்குதலுக்கு சவுதி அரேபியாவின் பதில் ஒப்பீட்டளவில் அமைதியாக இருந்தது. Israel உக்கும் Hamas உக்கும் இடையில் நடந்து வரும் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் டெல் அவிவ் மற்றும் சவுதி அரேபியாவின் உறவுகளை பாதிக்கக்கூடிய ஒரு புதிய பதற்றம் உருவாகியுள்ளது. கடந்த வாரம் Palestine அரசை நிறுவும் வரை Israel ஐ அங்கீகரிக்க மாட்டோம் என்று ரியாத் கூறியது. இருப்பினும் இப்போது பதட்டங்கள் அதிகரித்து வருவதாக தெரிகின்றது. ஏனெனில் சவுதி அரேபியா விரும்பினால் அதன் பிரதேசத்தில் ஒரு புதிய Palestine அரசை நிறுவ முடியும் என்று சேனல் பதினான்குக்கு அளித்த பேட்டியில் இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu கூறியுள்ளார். இஸ்ரேலிய பிரதமரின் இந்த அறிக்கை இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை பாதிக்கக்கூடும். சவுதி அரேபியா விரும்பினால் அதன் சொந்த எல்லைக்குள் ஒரு புதிய Palestine அரசை நிறுவ முடியும். பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு அரசை வழங்க அந்த நாட்டிடம் போதுமான நிலம் உள்ளது என்று பிரதமர் நெதன்யாகு கூறினார். பிரதமர் நெதன்யாகுவின் நேர்காணல் வாஷிங்டன் பயணத்தின் போது நடத்தப்பட்டது. Israel உக்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையிலான அமைதி வெறுமனே சாத்தியமில்லை என்று நான் நம்புகின்றேன். ஆனாலும் அது நடக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ட்ரம்ப் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள நிலையில் சவுதி அரேபியாவிற்கும் Israel உக்கும் இடையிலான உறவுகளை இயல்பாக்குவதற்கும் Israel இன் சவுதி அங்கீகாரத்தை பெறுவதற்கும் ஆபிரகாம் ஒப்பந்தங்களின் ஒரு புதிய கட்டத்தை அவர் ஊக்குவிக்கக்கூடும் என்று கணிசமான ஊகங்கள் உள்ளன. இதனையடுத்து சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் பதிலளித்து Palestine அரசை நிறுவாமல் Israel உடனான உறவுகளை பற்றி விவாதிக்கப் போவதில்லை என்று உறுதியளித்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் காசா பகுதியை கைப்பற்றப் போவதாக தொடர்ந்து கூறி வருகின்ற நிலையில் அதற்கு பின்னணியில் உள்ள காரணங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி ஐக்கிய நாடுகள் அமைப்பின் கூற்றுப்படி காசாவில் ஆக்கிரமிக்கப்பட்டு Palestine பிராந்தியங்களில் அறியப்படாத அளவில் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளம் இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐநாவின் வர்த்தகம் மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்பு வெளியிட்ட அறிக்கையின்படி மூன்று பில்லியன் பெரல் அளவுக்கு எண்ணெய் வளம் அங்கு இருக்கலாம் என கருதப்படுகின்றது. நிலவியலாளர்கள், இயற்கை வள பொருளாதார நிபுணர்களின் கூற்றுப்படி ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகியிருக்கும் Palestine பிராந்தியத்தில் மேற்கு கரையின் சி ஏரியா மற்றும் காசாவின் மத்திய தரைக்கடல் கடற்கரை பகுதி ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவிற்கு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளப்படுகையின் மீது அமைந்துள்ளது என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. மத்திய தரைக்கடல் பகுதியில் உள்ள லாவெண்ட் படுக்கையில் கண்டறியப்பட்டுள்ள புதிய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு படுக்கைகளை சுட்டிக்காட்டும் அந்த அறிக்கை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விலை நிலவரப்படி நானூற்றி ஐம்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நூற்றி இருபத்தி இரண்டு டிரில்லியன் கன அடி அளவிற்கான இயற்கை எரிவாயு மற்றும் எழுபத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒன்று தசம் ஏழு பில்லியன் பெரல் எண்ணெய் வளம் இருக்கலாம் என கூறுகின்றது. இந்த நிலையில் ட்ரம்பின் காசா தொடர்பான பரிந்துரைகள் எண்ணெய் மற்றும் எரிவாயு வளத்தை எடுப்பது தொடர்பானதாக இருக்கலாம் என்று சில நிபுணர்கள் நம்புகின்றனர். மற்றவர்களின் கூற்றுப்படி காசா மீதான அவரது விருப்பங்களுக்கு பொருளாதாரத்தை காட்டிலும் அரசியல் காரணங்களே இருப்பதாக கூறுகின்றனர். இதற்கிடையே காசாவை கைப்பற்றும் ட்ரம்பின் திட்டங்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் வன்முறை அதிகரிக்கும் என்று எச்சரித்ததை அடுத்து இஸ்ரேலிய ராணுவ தலைவர் கர்ஷி கலோவிக்கு ராணுவ உளவுத்துறை இயக்குநரகத்தின் தலைவர் ஸ்லோமி பைண்டர் கண்டிக்க வேண்டும் என்று Israel இன் பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் உத்தரவிட்டுள்ளார். காசா தொடர்பான அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முக்கியமான திட்டத்திற்கும் அரசியல் பிரிவுகளின் உத்தரவுகளுக்கும் எதிராக இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் பேசுவது யதார்த்தமாக இருக்காது என்று காட்ஸ் தெரிவித்துள்ளதாக the Times of Israel சுட்டிக்காட்டியுள்ளது. உலகின் பல்வேறு இடங்களுக்கு செல்ல ஆர்வமுள்ள காசா குடியிருப்பாளர்கள் தாமாக முன்வந்து வெளியேறுவதற்கான திட்டத்தை முன்னெடுக்க தயாராகுமாறு நான் ராணுவத்திற்கு உத்தரவிட்டேன். அதைத்தான் ராணுவம் செய்ய வேண்டும், அதை செய்யும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இவற்றுக்கிடையே துரோக அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவது விவேகமற்றது என்று இஸ்லாமிய புரட்சித் தலைவர் அயதுல்லா சையீத் அலி கமேனி சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது எந்த பிரச்சனையும் தீர்க்காது, கடந்த கால அனுபவங்களே அதற்கு ஆதாரம் என்று அயதுல்லா கமேனி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்துகளில் அமெரிக்கா மற்றும் பிற அரசாங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் செய்ததில் ஈரானின் கடந்த கால அனுபவத்தை குறிப்பிட்ட கமேனி மேலும் அந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் மறுபக்கத்திற்கு தாராளமான சலுகைகளை வழங்கிய போதிலும் அமெரிக்கா அதன் கடமைகளை மறுத்துவிட்டது என்று கூறினார். இதுபோன்ற ஒரு அரசாங்கத்துடன் ஒருவர் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது ஞானமற்றது, புத்திசாலித்தனமற்றது, கௌரவமற்றது என்றும் அவர் கூறினார். ஈரான் பேச்சுவார்த்தைகளை எதிர்க்கவில்லை என்றும் உலகின் அனைத்து நாடுகளுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளது என்றும் கமேனி வலியுறுத்தினார். இங்கே ஒரே விதிவிலக்கு அமெரிக்கா. நிச்சயமாக இஸ்ரேலிய ஆட்சியை ஒரு விதிவிலக்காக நாங்கள் கருதவில்லை. ஏனென்றால் அந்த ஆட்சி ஒரு அரசாங்கம் அல்ல, மாறாக ஒரு குற்றவியல் மற்றும் நில அபகரிப்பு கும்பல் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்கர்கள் உலக வரைபடத்தை காகிதத்தில் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அது காகிதத்தில் மட்டுமே உள்ளது, அதற்கு எந்த யதார்த்தமும் இல்லை. அவர்கள் நம்மை பற்றியும் கருத்து தெரிவிக்கின்றனர், நம்மை பற்றி பேசுகின்றார்கள், நம்மை அச்சுறுத்துகின்றார்கள். அவர்கள் எங்களை வாய்மொழியாக அச்சுறுத்தினால் நாங்கள் அவர்களை அச்சுறுத்துவோம். அவர்கள் அந்த அச்சுறுத்தலை செயல்படுத்தினால் நாங்கள் எங்கள் அச்சுறுத்தலை செயல்படுத்துவோம். அவர்கள் நமது நாட்டின் பாதுகாப்பை மீறினால் நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி அவர்களின் பாதுகாப்பை மீறுவோம் என்று தலைவர் மேலும் கூறினார். மறுபுறம் லெபனான் மீது Israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் லெபனானின் எல்லைக்கு உட்பட்டு இரண்டு ஆயுத கிடங்குகளில் ஹெஸ்புல்லாவிற்கு சொந்தமான ஆயுதங்கள் இருந்ததாக Israel கூறி அந்த ஆயுத கூடங்களில் Israel தாக்குதல் நடத்தியுள்ளது. அவற்றை துல்லியமாக தாக்கியதாக அந்த நாட்டு ராணுவம் சமூக வலைதளங்களில் தெரிவித்துள்ளது. எனினும் இவ்விவகாரத்தில் இருதரப்பும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றன.
இறுதியாக சிரியாவின் இடைக்கால பாதுகாப்பு அமைச்சகம் பதவி நீக்கம் செய்யப்பட்டு பஷர் அல் அசாத் அரசாங்கத்தின் எச்சங்கள் மற்றும் சிரிய லெபனான் எல்லையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை குறிவைத்து தொடர்ந்து ராணுவ நடவடிக்கைகளை அறிவித்தது. இந்த தாக்குதல் கிஸ்புல்லாவுடன் தொடர்புடைய வேரூன்றிய போராளிகளை ஒழிப்பதையும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்த்து போராடுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. வியாழக்கிழமை கோம்ஸ் மாகாணத்தில் உள்ள ஹவை கிராமத்தில் உள்ள போராளி நிலைகள் மீது கனரக ஆயுதங்கள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி சிரிய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இருதரப்பிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் சில போராளிகள் பிடிபட்டதாகவும் மனித உரிமைகளுக்கான சிரிய ஆய்வகம் தெரிவித்துள்ளது. ஹோம்ஸ் மாகாணத்தில் சிரிய மற்றும் லெபனான் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் ஆயுதங்கள் மற்றும் கடத்தல் பொருட்களை கடத்தும் வழிகளை மூடுவதற்கான நடவடிக்கைகளை சிரிய பாதுகாப்பு படைகள் தீவிரப்படுத்தியுள்ளன. சந்தேகத்திற்குரிய கடத்தல் குற்றச்சாட்டில் பல நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆயுதங்கள் மற்றும் கடத்தல் பொருட்களின் இருப்புகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.